நாகர்கோவில் அருகே திருப்பதிசாரம் டோல்கேட் ஊழியரிடம் தகராறில் ஈடுபட்டு பேரிகார்டை சேதப்படுத்திய விசிக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டோல்கேட்டில் முதல் பூத்தில் உள்ள சர்வர் வேலை செய்யாததால் விசிகவினர் வந்த காரை அங்கு பணியில் இருந்த ஊழியர் ஆகாஷ் இரண்டாவது பூத் வழியாக செல்லுமாறு கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விசிகவினர் டோல்கேட் ஊழியர்களிடம் தகராறில் ஈடுபட்டு பேரிகார்டை உடைத்துள்ளனர். இதனால் விசிகவின் நாகர்கோவில் மாநகர மாவட்ட செயலாளர் லியாக்கத் அலி உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். பக்தர்கள் நீண்ட நேரம் வெயிலில் காத்திருந்தனர். இந்நிலையில் கோவில் ஊழியர்கள் மற்றும் இடைத்தரகர்கள் சிலர் ஜிபே மற்றும் நேரடியாக பணம் பெற்றுக்கொண்டு பக்தர்களை குறுக்கு வழியில் சாமி தரிசனம் செய்ய அழைத்துச் சென்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் இதில் ஒரு பெண் பக்தருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. ஊழியர் ஒருவர் வெளி மாநில பக்தரிடமிருந்து மூன்றாயிரம் ரூபாய் பெற்றதாகவும் புகார் எழுந்துள்ளது. எனவே கோவில் நிர்வாகம் இடைத்தரகர்களை தடுக்கும் நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.